உனக்கு தரக்கூடிய இந்த ரிசுக்கை, உங்களுக்கு தரக்கூடிய அல்லாஹ் தரக்கூடிய, உங்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய அந்த ரிசுக்கில் குறைவாக இருந்தாலும் அந்த குறைவான ரிசுக்கையும் மன நிறைவாக பெற்றுக்கொண்டு விடாது வணக்கம், விடாது தஸ்பி, விடாது இது போன்ற அவுராதுகளை ஓதக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஒரு மூமின் அமைத்து கொண்டானேயானால் லஅஸீதன்னக்கும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகப்படுத்துகிறான். காணா புறத்தில் இருந்து அவனுக்கு கிடைக்க செய்கிறான். அவன் உழைத்த உழைப்புக்கான கூலியும் கிடைக்கிறது. அவன் உழைக்காமலேயே சில விஷயங்களும் அவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் தரப்படுகிறது. ஆனால் மூமினாக இருக்க வேண்டும், உண்மையான விசுவாசியாக இருக்க வேண்டும், நன்னம்பிக்கையில் மேலெண்ணம் உள்ளவனாக இருக்க வேண்டும். நம்பிக்கை குறைந்த. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் பெருமக்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் முயற்சிகள் செய்யும் போது, கடுமையான முறையில் உழைக்கும் போது ரபுல் ஆலமீன் தரக்கூடிய பலாபலனை இந்த மனித உள்ளங்கள் ஆனந்தத்தோடு ஏற்றுக்கொள்கிறது. அந்த நேரத்தில் உழைப்பில் ஏற்பட்ட அந்த வலிகளோ அல்லது அதில் முயற்சி செய்யக்கூடிய விஷயத்தில் அவனுக்கு ஏற்பட்ட மிக பெரும் சடைவுகளோ அந்த ஆனந்தத்திற்கு முன்னால் அடிபட்டு போய்விடுகிறது. அல்லாஹு ரபுல் ஆலமீன் அந்த முயற்சிகளுக்கு ரபுல் ஆலமீன் ஒரு பெரும் கூலியை தருகிறான். முயற்சி செய்து வாழ்க்கையில் உத்வேகப்பட்டு கொண்டே இருக்கக்கூடியவனுக்கு அல்லாஹு தாலா மிகுந்த ஆற்றலையும் அவனுக்குண்டான முன்னேற்றத்தையும் அல்லாஹு தாலா மிகுந்த லேசாக்கி காட்டுகிறான். ஆனால் அதே சமயத்தில் தன்னை சார்ந்து அவன் வாழ வேண்டும் என்பதில் அல்லாஹு தாலா ரொம்ப தீவிரமானவன். வெறுமன உலக சம்பந்தப்பட்ட முயற்சிகளும் உலக சம்பந்தப்பட்ட உழைப்புகளும் மட்டும் இருக்கிற பட்சத்தில் துன்யா என்ற ஒரு அற்ப சொற்பத்தை மட்டும் அல்லாஹ் தந்து விடுகிறான். ஆனால் அவன் எதை எதிர்பார்க்கிறானோ அந்த மன நிறைவையும் நிம்மதியையும் அல்லாஹு தாலா தனக்காக அவன் கொஞ்சம் பகுதியை போராடும் போதுதான், தனக்காக ஒரு பகுதி நேரம் போராடும் போது மட்டுமே அல்லாஹு தாலா துனியவியத்தான உழைப்புக்கும் அவனுடைய அர்ப்பணத்திற்கும் அல்லாஹு தாலா நிரப்பமான கூலி தருகிறான். நிரப்பமான கூலி என்பது என்ன? நிம்மதியான ராகத்தான வாழ்க்கை. இந்த நிம்மதியான ராகத்தான வாழ்க்கையை அல்லாஹ்விடத்திலே பெறுவது ஒரு பெரும் சிறப்பிற்குரியதாக இருக்கிறது. இந்த நிம்மதியான ராகத்தான வாழ்க்கையை இறைவனிடத்திலே பரிசாக பெறுவது ஒவ்வொரு மூமினுக்குமே கட்டாய கடமையாகவும் இருக்கிறது. ஏனென்றால் இந்த உலகத்தில் அவன் ஆசுவாசமாக வணங்க வேண்டும், இபாதத் செய்ய வேண்டும், திக்ர் புக்ர் செய்ய வேண்டும், மனைவி மக்களை சிறப்பான முறையில் வாழ வைக்க வேண்டும் எனில் அல்லாஹு தாலாவுடைய அந்த உதவியை நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமும் எதிர்பார்த்த வண்ணமே காத்திருப்பது அந்த மூமினுக்கு ஆகப்பெரியதாக சாலச் சிறந்ததாக இருக்கிறது.
அந்த வெற்றியை, அந்த மகத்துவத்தை அள்ளித் தருகின்ற ஒரு வசீஃபாவோடு உங்களிடத்தில் நான் வந்திருக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அந்த வார்த்தையிலேயே அல்லாஹு தஆலா பாசிட்டிவ் நல்ல எண்ணங்கள் வரக்கூடிய அளவுக்கு அர்த்தத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறார். நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீப். திரும்பவும் சொல்கிறேன், நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீப். திரும்பவும் சொல்கிறேன், நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீப். ஸ்கிரீனிலும் தருகிறேன், வாய் வழியாகவும் சொல்கிறேன். நஸ்ரும் மினல்லாஹி, அல்லாஹ்விடமிருந்து உதவி, வஃபத்ஹுன் இன்னும் வெற்றி, கரீப் ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கிறது. என்ன எனர்ஜி ஃபுல்லான வார்த்தை பாருங்கள், என்ன எனர்ஜியான வார்த்தைகள் பாருங்கள். அல்லாஹுடைய வார்த்தை ரத்தம் அப்படியே நமக்கு என்ன செய்கிறது, பூஸ்ட் குடித்ததை போன்ற புத்துணர்ச்சி பெறுகிறது. அதுவும் படைத்தவனிடத்திலிருந்தே ஒரு மோட்டிவேஷன் வரும்போது ஒரு அலாதி இன்பம் பெறுகிறது கல்பு. நஸ்ரும் மினல்லாஹி வஃபத்ஹுன் கரீப், உதவியும் வெற்றியும் உனக்கு பக்கத்தில் தான் இருக்குது. போராடு, வாழும் வரை போராடு. உன் வாழ்வு முடிவதற்குள் நீ போராடிய போராட்டத்திற்குண்டான வெற்றியையும் அதற்குண்டான உதவியையும் என் புறத்திலிருந்து நீ பார்ப்பாய். ஆனா நாம என்ன செய்யறோம் தெரியுமா? எல்லாம் இப்பவே நடக்கணும், இப்பவே ஆகணும். 500 ரூபாய் சம்பாதிப்பான், ஆனா அவனுடைய எண்ணங்களும் அவனுடைய அபிலாஷைகளும் பார்த்தீங்கன்னு சொன்னா 5 லட்சத்துக்கு இருக்கும். 500 ரூபாய் நீ சம்பாதிக்கிற, ஒரு குடிசையை வாங்கு, ஃபர்ஸ்ட் ஒரு குடிசையை வாங்குப்பா, அப்புறம் கோபுரத்தை வாங்கு. உனக்குள்ள வருமானத்துக்கு தக்கவாறு நீ அல்லாஹ்விடத்துல ரப்புல் ஆலமீனிடத்துல தொழுது அர்ப்பணம் செய்து இபாதத் செய்து அந்த ரப்பிடத்துல கேட்டுக்கொண்டே இரு. கோபுரத்தை கேளு, அவன் தருவான். ஆனா கோபுரத்தை கேட்டுட்டு நாளைக்கே கோபுரம் வந்துரும் அப்படின்ற மாதிரி நினைக்காத. உனக்குள்ள அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த அந்த நியமத்துக்கு முதல்ல சுக்குர் செய். லயின் ஷகர்த்தும் ல அஸீதன்னகும்னு ஒரு அற்புதமான வார்த்தை, இன்னொரு வார்த்தையும் சொல்லுவான். லயின் ஷகர்த்தும், நீ எனக்கு நன்றி செலுத்து, ல அஸீதன்னக்கும், உனக்கு நான் அதிகமா கொடுத்துக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி சொல்றான். அப்ப அப்படி இருக்கையில நாம சுக்குரை அதிகப்படுத்தி பார்க்க வேண்டும். அல்லாஹ் நான் 5 லட்சம் கேட்டேன், வெறும் 500 ரூபாய் தானே வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சுக்குரை குறைச்சிட்டோம்னு வச்சுக்கிறோங்களேன், அதுக்கடுத்து அந்த ரப்பு தருவதற்கு தயக்கப்படுகிறான். இந்த மூமின் என்ன மூமின், இவனுடைய மனம் ஏன் இப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமும் குறைத்து தருகிறான். அதனால உனக்கு தரக்கூடிய இந்த ரிசுக்கை, உங்களுக்கு தரக்கூடிய அல்லாஹ் தரக்கூடிய, உங்களுக்கு அல்லாஹ் தரக்கூடிய அந்த ரிசுக்கில் குறைவாக இருந்தாலும் அந்த குறைவான ரிசுக்கையும் மன நிறைவாக பெற்றுக்கொண்டு விடாது வணக்கம், விடாது தஸ்பி, விடாது இது போன்ற அவுராதுகளை ஓதக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஒரு மூமின் அமைத்து கொண்டானேயானால் லஅஸீதன்னக்கும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகப்படுத்துகிறான். காணா புறத்தில் இருந்து அவனுக்கு கிடைக்கச் செய்கிறான். அவன் உழைத்த உழைப்புக்கான கூலியும் கிடைக்கிறது. அவன் உழைக்காமலேயே சில விஷயங்களும் அவனுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனால் தரப்படுகிறது. ஆனால் மோமினாக இருக்க வேண்டும், உண்மையான விசுவாசியாக இருக்க வேண்டும், நன்னம்பிக்கையில் மேலெண்ணம் உள்ளவனாக இருக்க வேண்டும். நம்பிக்கை குறைந்த ஒரு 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 சில்லறத்தனமான எண்ணங்கள் நிச்சயமாக இருக்கக்கூடாது. அல்லாஹுடைய விஷயத்தில் பரந்த விரிந்த எண்ணம் வேண்டும் சகோதரர்களே. அந்த வஜீஃபா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நமக்கு கொடுக்கும். அது எவ்வளவு தடவை ஓதுறது? அல்ஹம்துலில்லாஹ், ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 21 முறை ஓதுங்கள். எப்போது ஓதுவது? நடுநிசி நேரத்தில், தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதுங்கள். தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதுவது ஆக பெரிய சிறந்தது. வெற்றியும் உதவியும் இறைவா எனக்கு தா என்று ஊரடங்கும் வேளையிலே ஒரு கண்கள் மட்டும் விழித்திருந்து அல்லாவை நினைத்து பார்க்கும் போது அந்த வெற்றியும் உதவியும் ஏன் வராது? நீ செய்த தியாகத்திற்கு அல்லாஹு தஆலா பரிசு தர ஏன் தயங்குகிறான்? நிச்சயமான பரிசுண்டு. அதனால் கவலைப்படாமல் இந்த வசீஃபாவை ஓதிக்கொண்டே இருங்கள். நிச்சய வெற்றி நமக்குத்தான். சொந்த வீடு வாசலா, சொத்து சுகங்களா அல்லாஹ் தருகிறான். நிம்மதியான வாழ்க்கையா அல்லாஹ் தருவான். இந்த வசீஃபா அனுபவ ரீதியிலே மிக பெரும் பிரயோஜனமானது. செய்து பாருங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றையும் விட மேலாக எங்களுக்காக நம் அனைவருக்காகவும் துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.